அந்த ஊர்ல ராமநாதனை தெரியாத ஆளே இல்ல. மாந்தோப்பு, விவசாய நிலம், அரண்மனை மாதிரி வீடு, இன்னும் பல வியாபாரங்கள செஞ்சு பணத்தோட சேர்த்து நல்ல பேரையும் சம்பாதிச்சு வந்தாரு.
டேய், தெற்கு புறமா இருக்கிற நிலத்துல கோதுமையை விளைச்சல் பண்ணணும். கூலி ஆட்களை அனுப்பிட்டியா? தென்னை மரத்துலேருந்து தேங்காய்களா இருக்கணும். நம்ம குமாஸ்தா கோபால உடனே அங்க அனுப்பு. மாமரத்துலலாம் ஏதோ பூச்சி வந்துட்டு இருக்கான், முதல்ல அது என்னன்னு பாருங்க.
இப்படி ராமநாதன் விடிய காலையிலிருந்து கூலிக்காரங்கள, வீட்ல வேலை செய்யறவங்களையெல்லாம் வேலை வாங்கிட்டே இருந்தாரு. பணமே பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குன்ற வழியில அவர்கிட்ட இருந்த சொத்தே அவருக்கு நிறைய ஆதாயத்தை கொடுக்குது. எல்லாம் நல்லாதான் போயிட்டு இருக்கு. ராமநாதனுக்கு ஒரே ஒரு கவலை, அது அவரோட மகன் கிரிய பத்தி தான். கிரி சரியான சோம்பேறி, ஒரு வேலையும் செய்யாம ஊரை சுத்திக்கிட்டு காசையும் கரியாக்கிட்டு இருந்தான். எவ்வளவு சொல்லியும் கேக்குற மாதிரி இல்ல. ஒரு நாள் கிரி ஊருக்கு நடுவுல இருக்கிற ஒரு மரத்தடியில உட்காந்துக்கிட்டு நண்பர்களோட பேசி சிரிச்சிட்டு இருந்தான். அதுல ஒரு நண்பன் பேச்சுக்கு இடையில
டேய், இன்னைக்கு அந்த ஜமீன்தார் ரங்கசாமி என்ன வர சொன்னாரு, நான் போறேன். ரங்கராஜனா? அவர்கிட்ட எதுக்கு போற? அதுவா, அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கி ஆடுகளை வாங்க போறேன். பொழப்புக்கு எதையாவது பண்ணணும்ல.
இப்படி சொல்லிட்டு எழுந்து போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு நண்பன்,
சரிடா, பால் கறந்து வீடு வீடா போய் விற்கணும், நான் நாளைக்கு வரேன்.
இப்படி ரெண்டு நண்பர்களும் எழுந்து போயிட்டாங்க. கிரி அவங்கள பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு
என்ன இவனுங்க ஆடு மாடுன்னு வேலைன்னா எப்படி இருக்கணும்? மண்ணை தங்கமாக்கணும். இப்படி சின்ன சின்ன வேலை எத்தனை நாள் தான் பண்ணுவானுங்க?
இப்படி யோசிச்சுக்கிட்டே அவங்கள பார்த்து சிரிச்சான். இப்படி ஒரு வேலையும் செய்யாம சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறது ராமநாதனுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்தது.
இவன் எப்ப மாறுவானோ என்னமோ.
இப்படி மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் தன் மகனை கூப்பிட்டு
தம்பி கிரி, நம்ம மாந்தோப்புல நிறைய மாம்பழங்கள் கீழே விழுந்திருக்கு. அதெல்லாத்தையும் எடுத்து நம்ம கோபால் கிட்ட கொடு. ஐயோ, என்னப்பா இது, யாரையாவது வேலைக்காரங்களை அனுப்பலாம்ல இந்த வேலைக்கு. டேய், நம்ம வேலையை நம்ம பார்க்கறதுல எந்த தப்பும் இல்ல, போ. என்னப்பா இது, வேலைன்னா எப்படி திரும்ப இருக்கணும்? மண்ணை தோண்டினா தங்கம் தங்கமாயிடணும்.
இப்படி சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த மாம்பழ தோட்டத்துக்கு கிரி போய் பார்த்ததும் நிறைய பழங்கள் கீழே விழுந்து கிடந்தது.
ஐயோ, இவ்ளோ பழங்கள் இருக்கு, இதெல்லாம் நான் எப்ப எடுக்கிறது?
இப்படி நினைச்சுக்கிட்டு கூலிக்காரன் கங்காதரனை கூப்பிட்டு,
கங்காதரா, இந்த மாம்பழங்கள் எல்லாத்தையும் எடு, நான் அப்படியே ஒரு மரத்துக்கீழ படுத்துட்டு இருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு ஒரு மாமரத்துக்கு கீழே போய் படுத்துட்டான். கங்காதரன் எல்லா பழத்தையும் எடுத்து ஒரு கோணி மூட்டையில போட்டு வச்சான். கிரி அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு போய் கோபால் கிட்ட கொடுத்து
கோபால், இது எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு நாள் கூலிய கங்காதரனுக்கு கொடு.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். கோபால் அந்த பழங்களெல்லாம் விக்கிறப்போ கூலிக்காரனுக்கு கிடைக்கிற பணத்தை விட கம்மியாதான் கிடைச்சுது. இந்த விஷயத்த கோபால் ராமநாதன் கிட்ட சொன்னாரு.
கோபாலா, இவன் எப்போ மாறுவான்னே எனக்கு தெரியலப்பா. சின்ன வயசு தானங்கய்யா, பொறுமையா கத்துப்பான் விடுங்க.
இப்படி கோபால் ராமநாதனுக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி பண்ணாரு.
என்னவோ போப்பா, நான் கண்ணை மூடுறதுக்குள்ள இவன் பொறுப்பானவனா ஆகப் போறானான்றது எனக்கு தெரியல. ஐயா, என்னய்யா இப்படி பேசுறீங்க? கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா ஐயா மாறிடுவாரு. இப்படி வெட்டியா சுத்திக்கிட்டு எந்த வேலையும் பார்க்காத ஒரு பையனுக்கு யாருப்பா பொண்ணு தருவா? தெரிஞ்சே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க முடியுமாப்பா?
இப்படி கண் கலங்கி சொன்னாரு ராமநாதன்.
மண்ண தங்கமா மாத்த போற வேலையதான் செய்வேன்றான். அப்படி ஒரு விஷயம் எங்கப்பா இருக்கு?
இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே பையனை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாரு.
பெரியவர் நீங்களே இப்படி மனம் உடைஞ்சா எப்படி சொல்லுங்க?
இப்படி அவரால முடிஞ்ச ஆறுதலை சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. வீட்டுக்கு வந்த கோபால் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தத அவரோட பொண்ணு சரளா கவனிச்சா. அப்பா, அப்பா இப்படி 2-3 தடவை கூப்பிட்டதும் கோபால் பார்த்தாரு. என்னப்பா, என்னாச்சு? ஏதோ யோசனையில இருக்கீங்க? இப்படி பாசமா கேட்டா. கோபால் தான் பொண்ணுகிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னாரு.
ஐயாவோட நிலைமையை யோசிச்சா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அப்பா, இதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. இப்படி ஒரு நல்ல யோசனைய சொன்னா. மறுநாள் கோபால் ராமநாதன் கிட்ட போய் அந்த யோசனைய சொன்னாரு. உடனே ராமநாதன் சரளாவ கூப்பிட்டு,
என் பையனை நீ உண்மையாவே மாத்திடுவியாமா?
என்ன நம்புங்க ஐயா, இப்படி நம்பிக்கையா சொன்னான். ராமநாதனுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. மறுநாள் ராமநாதன், கோபால் கூடவே சரளா எல்லாரும் ஒன்னு சேர்ந்து கிரிய கூப்பிட்டாங்க.
என்னப்பா கூப்பிட்டீங்களாமே? நீ எப்பவுமே சொல்லுவியேப்பா, மண்ணை தங்கமாக்குற வித்தைய கத்துக்கணும்னு. அந்த வேலை இதோ இந்த பொண்ணுக்கு தெரியுமா.
இப்படி சொன்னதும் கிரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அப்படியா? எப்படி அது?
இப்படி ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்டான்.
அது ஒண்ணும் இல்லைங்க, வாழை இலைய எரிச்சு கிடைக்கிற சாம்பல் ஒரு 2 கிலோ நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அந்த மண்ண தங்கமாக்கலாம். இப்படி சொன்னதும் கிரி ரொம்ப சந்தோஷத்தோட வாழை இலைய எரிக்க ஆரம்பிச்சு அதுல இருந்து சாம்பலை எடுக்க ஆரம்பிச்சான். ஆனா அந்த வாழை இலை பத்தவே இல்ல. உடனே 2 ஏக்கர் நிலத்தை எடுத்து அதுல வாழைத்தோப்ப வச்சான். அந்த வாழைத்தோப்ப கண்ணுக்கு இமையா பாதுகாத்து நல்லா வளர்த்து வந்தான். அந்த வாழைத்தோப்பு பச்சை பசேல்னு வளர்ந்து நல்ல காய்ங்க வந்தது. கிரி அதையெல்லாம் பொருட்படுத்தாம வாழை இலைய பறிச்சுக்கிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போனான். வாழை இலைய நல்லா எரிச்சு அந்த சாம்பலை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அங்க சரளா, ராமநாதன், கோபால் 3 பேரும் இருந்தாங்க.
இந்தாங்க, நீங்க கேட்டதை எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப எப்படி மண்ணை தங்கமா மாத்துறதுன்னு சொல்லுங்க.
இப்படி ஆத்திரத்தோட கேட்டான். 3 பேரும் சிரிச்சுக்கிட்டே ஒரு பை எடுத்து அதுல தங்க நாணயத்தை போட்டு கிரி கிட்ட கொடுத்தாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? இது தங்கம்தான், ஆனா அந்த சாம்பலால வந்ததில்ல, நீங்க விளைவிச்ச அந்த வாழைத்தோப்புனால வந்தது. கஷ்டப்பட்டு மண்ணுல விவசாயம் பண்ணா அது நமக்கு தங்கத்தை கொடுக்கும். கஷ்டப்படலன்னா ஒன்னும் கிடைக்காது. இப்படி தங்க நாணயத்தை கொடுத்துட்டு சொன்னா சரளா. அந்த பேச்ச கேட்டு கிரியோட மனசு மாறுச்சு. அப்பையிலிருந்து உடல் உழைப்பால கஷ்டப்பட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சான். விவசாயத்தையும் வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்தி கொண்டு வந்தான். மகன்கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ராமநாதன் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. புத்திசாலி பொண்ணு பக்கத்திலேயே இருக்கணும்னு கிரிக்கு சரளாவ கல்யாணம் பண்ணி வச்சாரு. சரளாவோட புத்திசாலித்தனத்தாலையும் கிரியோட உழைப்பாலையும் அவங்களோட சொத்து சந்தோஷம் 1 மடங்குல இருந்து 3 மடங்கா பெருக ஆரம்பிச்சுது. இது இவங்களோட கதை. இன்னொரு அற்புதமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இயற்கையான சூழல்ல பறவைகள் கட்டின அழகான கூட்டுக்களுக்கு நடுவுல ஒரு அழகான வீட்ல கிருஷ்ணாராவ் ராதம்மான்னு ஒரு தம்பதியர் இருந்தாங்க. சின்ன வயசுலயே திருமணமானதால 40 வருஷமா ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு 2 ஆம்பளை பசங்க. பெரியவன் திவாகர் பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தான். சின்னவன் சுதாகர் விசாகப்பட்டினம்ல வேலை பார்த்துட்டு இருந்தான். திட்டிக்கிட்டாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான், பாசம்னாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான், சண்டை போட்டுக்கிட்டாலும் சிரிச்சாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான். இப்படி அவங்களுடைய வீட்ல அவங்க தான் மகாராஜா மகாராணி. ஏண்டி, இன்னைக்கு எனக்கு கத்திரிக்காய் குழம்பும் பீர்க்கங்காய் கூட்டும் வேணும்.
ஆமாமா, உங்களுக்கு என்ன வாயால ஈஸியா சொல்லிடுவீங்க, ஆனா அதை பண்றதுக்குள்ள என் இடுப்பு உடைஞ்சு போகுது.
அடட, அந்த இடுப்பு வலிக்கு நான் மருந்து போட்டு விடுறேன். ஆனா உன் கையால சமைச்சு கொடுத்தினா நல்ல ருசியா இருக்கும். இப்படி தன்னோட மனைவிய காக்கா பிடிக்க ஆரம்பிச்சாரு.
அது சரி, இந்த மாதிரி காக்கா பிடிக்கிற விஷயத்தெல்லாம் நானும் சரி சரி, பண்ணி குடுக்கறேன். என்ன பண்றது?
இப்படி அவங்கக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. நாளெல்லாம் எப்படி போனாலும் ராத்திரி மட்டும் ராதம்மா வெத்தலைய கிள்ளி கிருஷ்ணாராவுக்கு கொடுப்பாங்க. அந்த வெத்தலைய போட்டுக்கிட்டு இயற்கைய ரசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்போ கிருஷ்ணாராவ் மனைவி கிட்ட ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. ராதா, இந்த வெத்தலை என்ன தெரியுமா? நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு உதாரணம். வெத்தலை நாம வாழற வாழ்க்கை. அதுல குடும்பம் என்கிற சுண்ணாம்பையும் உத்தியோகன்ற பாக்கையும் சமமா கலந்தா வாழ்க்கை அற்புதமா சந்தோஷமா இருக்கும்.
அது சரி, வெத்தலைய நல்லா தொடச்சு அதுல சுண்ணாம்ப வச்சு மடிச்சு கொடுத்தா உங்களுக்கு என்ன, படுத்துக்கிட்டு நல்லா வியாக்கியானம் பேசுவீங்க.
இப்படி பாசமா சலிச்சுக்கிட்டாங்க. இப்படி எவ்வளவோ சந்தோஷமா போயிட்டு இருந்த கடல் மாதிரி அவங்க வாழ்க்கையில ஒரு பிளவு ஏற்பட்டது. அவங்க ரெண்டு பசங்களான திவாகரும் சுதாகரும் வந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிருந்தது. பசங்க மனைவியோட சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு ரொம்ப பிஸியா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்பா, எனக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லிருக்க. ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனைப்பா. பிரச்சனைன்னு வந்ததும் தான் இந்த வயசானவங்க ஞாபகத்துக்கு வந்தாங்களா? சரி சரி, என்ன இப்படி கோபமாவும் இல்லாம சந்தோஷமாவும் இல்லாம ஒரு மாதிரி நடு. அதான்பா, எனக்கு ஆபீஸ்ல வேலை அதிகமாயிடுச்சு. உங்க மருமக கூட இப்பதான் வேலையில சேர்ந்திருக்கா. கொஞ்சம் நீங்க வந்தீங்கன்னா உதவியா இருக்கும்னு இப்படி தயக்கத்தோட கேட்டான். கிருஷ்ணாராவ் சுதாகர் பக்கம் பார்த்து நீயும் சொல்லுன்ற மாதிரி கண்ணை காட்டினாரு. அப்பா, அது உன் மருமக பிரெக்னெண்டா இருக்கா, அதனால அம்மா வந்தா நல்லா இருக்கும்னு இப்படி ரெண்டு பேரும் அவங்க அவங்க மனசுல இருந்தத சொன்னாங்க. இத கேட்டு கிருஷ்ணாராவ் நாற்காலியில உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாரு. பக்கத்திலேயே அவர் மனைவி இருந்தாங்க. அப்பா அம்மான்னு பேச்சு மட்டும்தான் பெருசா இருக்கும். கணவன் மனைவிக்கு மிஞ்சின பந்தம் எதுவும் இல்லைன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். கஷ்டம், கண்ணீர், பிரச்சனைகள், வேதனைகள் இதெல்லாம் வர்றப்போதான் எங்க ஞாபகம் வருதில்ல? உங்க அம்மா என்ன கட்டிக்கினதுலேருந்து இப்ப வரைக்கும் என்ன கண்ணுக்கு இமையா பாத்துக்கிறா. ஆனா இப்ப நீங்க கண்ணையும் இமையையும் பிரிக்க பாக்குறீங்க. சரி, நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னா அதை எப்படி நாங்க பாத்துட்டு இருக்க முடியும்? உங்க இஷ்டப்படியே நடத்துங்க. இப்படி சொன்னதுமே திவாகரும் சுதாகரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு நாள் அங்கேயே கழிச்சிட்டு மறுநாள் காலையில பிரயாணத்துக்கு தயாரானாங்க. திவாகர் தான் கூட அப்பாவை பெங்களூருக்கு கூட்டிட்டு போனான். சுதாகர் அம்மாவை விசாகப்பட்டினத்துக்கு கூட்டிட்டு போனான். அந்த அழகான மாளிகை இப்போ அனாதையா காணப்பட்டது.
கிருஷ்ணாராவுக்கு பெங்களூர்ல பழக்கப்படாத ஒரு இடம், மனைவி இல்லாத ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சுது. தினம் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிகளை வாங்கிட்டு வர்றது, பசங்களை ஸ்கூலுக்கு தயார் பண்ணி ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறது, மறுபடியும் கூட்டிட்டு வந்து பார்க்குக்கு கூட்டிட்டு போறது, இதையே தினம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டக்கப்புறமா கடைக்கு போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வருவாரு. அந்த வெத்தலை பாக்க போடுறது கிருஷ்ணாராவுக்கு சுத்தமா பிடிக்கல. மனைவி ருசியா மடிச்சு கொடுத்த வெத்தலைக்கு பழக்கப்பட்டிருந்த கிருஷ்ணாராவ் புது இடத்துல போய் வெத்தலை வாங்கி போட்டதும் அந்த கடையில இருந்த அந்த பையன்கிட்ட இப்படி சொன்னாரு. அடடே, என்னப்பா இது, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம வெத்தலை போட்டா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகணும். இப்படி சொன்னாரு பிடிக்காம வெத்தலைய போட்டுட்டு. ஏன்பா பெரியவரே, இது என் கடை, இந்த பகுதியிலேயே நம்பர் 1 வெத்தலை பாக்குக்கு என் கடை ரொம்ப ஃபேமஸ். இப்படி கோபமா சொன்னா அந்த வெத்தலை கடைக்கார பையன். கிருஷ்ணாராவ் எதுவுமே பேச முடியாம அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாரு. இப்படியே தினம் வேலை பார்த்துக்கிட்டு பிடிக்காத வெத்தலைய போட்டுக்கிட்டு வாழ்ந்து வந்தாரு. இந்த பக்கம் விசாகப்பட்டினத்துல இருந்த ராதம்மாவோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்தது. அந்த ஏசி அறைக்குள்ளேயே அவங்களால இருக்க முடியல. யார்கிட்டயாவது பேசணும் போல இருந்தது. மகனும் மருமகளும் அவங்க அவங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. எப்பவுமே தன்னோட கணவனோட எதையாவது பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு பழக்கமாயிருந்த ராதாம்மாக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு யுகம் மாதிரி கழிஞ்சுது. கிருஷ்ணாராவ் ராதம்மாவை பிரிஞ்சும் ராதாம்மா கிருஷ்ணாராவை பிரிஞ்சும் ஒரு நாளும் இருந்ததே கிடையாது. இப்படி இருக்க கிருஷ்ணாராவுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமா இருந்தது. எப்பவுமே சோர்வா படுத்துக்கிட்டு இருந்தாரு. அதிகமா எழுந்து நடக்கவும் முடியல. படுத்த படுக்கையாவே இருந்தாரு. இந்த விஷயத்த பெரிய மகன் திவாகர் சுதாகருக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். இந்த விஷயத்த உடனே சுதாகர் ராதாம்மா கிட்ட போய் சொன்னான். அம்மா, அப்பாக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா. இப்படி சொன்னதை கேட்டதுமே ராதாம்மாக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. உடனே தன்னோட மகன்கிட்ட,
என்னாச்சு அவருக்கு? இப்ப எப்படி இருக்காரு? உடம்புக்கு என்ன?
இப்படி பதட்டப்பட்டு பையன்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு உடனே சுதாகர் பதட்டப்பட்டுட்டு இருந்த தன்னோட அம்மா ராதம்மா கிட்ட, அம்மா, பதட்டப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லம்மா, ஏதோ கொஞ்சம் வீக்கா இருக்காராம், அவ்வளவுதான். இப்படி ராதம்மா கிட்ட எடுத்து சொன்னான். ஆனா ராதம்மா அதை கேட்காம,
இல்ல இல்ல, அவர் எப்பயுமே இப்படி இருந்ததில்ல. நீங்க எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க. நான் உடனே அவரை பார்க்கணும்.
இப்படி பயப்பட்டாங்க. அம்மா, நீ ஏம்மா பயப்படுற? இப்படி மகன் சுதாகர் எவ்வளவு சொல்லியும் கேட்காம
அதெல்லாம் இல்ல, எனக்கு அவரை பார்த்தே ஆகணும்.
இப்படி பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம சுதாகர் அம்மாவை கூட்டிக்கிட்டு பெங்களூருக்கு போனான்.
வீட்ல கால் எடுத்து வச்சதுமே 55 வயசான ராதம்மா 5 வயசு குழந்தை மாதிரி அழுதுகிட்டே ஓடி போனாங்க. கட்டில்ல படுத்துட்டு இருந்த கிருஷ்ணராவை பார்த்து அழுதுகிட்டே,
என்னங்க, இப்ப எப்படி இருக்கீங்கங்க?
ஆ, இப்போ பரவாயில்லம்மா, நீ அழாத. இப்படி கிருஷ்ணாராவும் பசங்களும் ஆறுதல் சொன்னாங்க.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? வெயில்ல திரிய வேணான்னு சொன்னா என் பேச்ச கேட்டீங்களா?
இப்படி கொஞ்சம் கோவப்பட்டு சமையல் அறைக்கு போய் கஞ்சி பண்ணி குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து கிருஷ்ணாராவ கண்ணுக்கு இமையா பாத்துக்கிட்டாங்க. அவருக்கு பிடிச்ச பீர்க்கங்கா கூட்டு, கத்திரிக்காய் குழம்பு இது எல்லாத்தையும் சமைச்சு பாசமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கிருஷ்ணாராவ் கொஞ்ச நாள்லயே நல்ல ஆரோக்கியமா ஆயிட்டாரு. இப்படியே நாட்கள் போக மறுபடியும் ராதம்மா சின்ன மகனோட சேர்ந்து விசாகப்பட்டினம் போற நாள் வந்தது. கிருஷ்ணாராவும் ராதம்மாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்க. வெயில்ல சுத்தாதீங்க. உங்க உடம்புக்கு கத்திரிக்காய் ஒத்துக்காது. கண்டதையும் சாப்பிடாதீங்க. உங்க உடம்ப கொஞ்சம் பாத்துக்கோங்க.
இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ திவாகரும் சுதாகரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து ராதம்மா
சரி சின்னவனே, கிளம்பலாமா?
இப்படி கேட்டாங்க. அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. இப்படி சொன்னதுமே கிருஷ்ணாராவும் ராதம்மாவும் ஒண்ணுமே புரியாம பார்த்தாங்க. ஒரு வாரம் சேர்ந்து இருக்கிறப்பவே 100 தடவை சண்டை போட்டுக்கிறோம். கொஞ்ச வருஷம் கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்ந்தாலே பத்மஸ்ரீ விருதே கொடுத்துடலான்ற மாதிரி இருக்கு இப்போ. அப்படி இருக்க 40 வருஷம் குடும்பத்தை நடத்தி கொஞ்சம் கூட உங்களுக்குள்ள அன்பு குறையாம எப்படி இருக்கிறீங்கப்பா? இப்படி ரொம்ப பெருமையா கேட்டான். எங்க தேவைக்காக உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது சரியில்லப்பா. அது பாவம். அப்பாக்கு என்ன ஆச்சோன்னு அம்மா பட்ட கஷ்டத்தை என் கண்ணால பார்த்தேன். அம்மா பக்கத்துல இல்லாததால அப்பா அனுபவிச்ச அந்த தனிமைய நானும் பக்கத்துல இருந்து பார்த்தேன். அப்பா அம்மாவை பிரிக்கிறதுனா ராமரையும் சீதாவையும் பிரிக்கிற மாதிரி. நீங்க சேர்ந்து இருக்கணும். எப்பெல்லாம் முடியுதோ நாங்களே வீட்டுக்கு வந்து பாக்குறோம் இப்படி சொன்னான். இதனால கிருஷ்ணாராவ் ராதாம்மா தம்பதியர் கண்ல ஆனந்த கண்ணீர் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய அந்த அழகான மாளிகைக்கு போனாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல காத்த வாங்குற மாதிரி அனுபவம் இருந்தது. அன்னைக்கு ராத்திரி ராதம்மா வெத்தலைய மடிச்சு கிருஷ்ணராவுக்கு ஊட்டி விட்டாங்க. அந்த வெத்தலைய போடுறதுல கிருஷ்ணாராவோட ஆனந்தமே வேற. அந்த தம்பதியரோட வாய் எப்பவுமே சிகப்பாவும் வாழ்க்கை பச்சையாவும் இருக்கணும்னு நல்ல மனசோட எண்ணுவோம். இது இவங்க கதை, அம்மா அப்பாவின் வெத்தலை.